Hello guys, welcome to 3M fashions aari world. இது வந்து நான் fabric painting classes ஒவ்வொரு கிளாஸஸாக பார்த்துட்டு வரோம். இப்போது இடையில வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ப்ராசஸ் தான் இது. இது வந்து நான் ஒரு ப்ளவுஸில் பேக் போர்ஷனில் நான் ஒரு சின்ன ஃப்ளோரல் டிசைன் ஒன்று போட்டுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ண ஃப்ளோரல் டிசைன்ஸு என்ன வேணாலும், எந்த ஃப்ளவர் வேணும்னாலும் நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணி போடலாம். சரிங்களா? கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கட்டாயமாக இந்த project work வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். எப்படிடான்னா ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் பேட்டர்ன் போட்டுக்கோங்க, டிசைன் மார்க் பண்ணிக்கோங்க, நெக்கு, அதுக்கப்புறமா அந்த ஃப்ரண்ட் நெக்கு, அதுக்கப்புறம் ஸ்லீவு, இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல டிசைன் போட போகிறீங்க, இல்லை ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி டிசைன் போட போகிறீங்கன்னாலும் ஓகே தான். அது வந்து உங்களுடைய விருப்பம். சரிங்களா? பட் ஏதாவது ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸை வந்து நீங்கள் ப்ளவுஸில் ப்ராக்டிஸ் பண்ணி இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண எல்லா கிளாஸஸில் இருந்தும், அதாவது leaves, flowers, round brush use பண்ணி பண்ணியிருப்பீங்களா அது, அதுக்கப்புறமா ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறது, ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ண எந்த ஃப்ளவர் வேணாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சரிங்களா? அதனால் கவனமாக பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கிளாஸ் குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக குரூப்லேயே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்ருக்க கிளாஸ் ஜாயின் பண்ணாதவங்க உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் கமெண்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் வந்து நான் சின்ன சின்னதாக ஒரு 3 ரோசஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் நம்ம பண்ணணும் இல்லையா, அந்த ஒன் ஸ்ட்ரோக் மெத்தட் யூஸ் பண்ணி நான் 3 ரோஸ் வந்து போட்டு அதுக்கு வந்து லீவ்ஸ்லாம் இடையில இடையில லீவ்ஸ் போட்டிருப்பேன், கொடி மாதிரி போட்டிருப்பேன், ஒரு குட்டி குட்டி லீவ்ஸ் இருக்கிற மாதிரி போட்டிருப்பேன். நம்ம லாஸ்ட் கிளாஸில் லீவ்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு லீவ்ஸை வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏதாவது ஒன்று பண்ணலாம், இல்லை எல்லாம் கலந்த மாதிரியும் கூட நீங்கள் போடலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
கிளாஸ் குரூப்பில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். கிளாஸஸ் பார்த்து உங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒர்க் பண்ணி அதை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்கிற கமெண்ட்ஸும் அதுக்கப்புறமா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் சொல்லும்போது நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை பார்த்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் மோட்டிவேட் ஆகி அவங்களும் வந்து அதை போட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிற கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாயிருக்கும், அதை போடணும் அப்படின்ட்டு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா வீட்டில் இருந்து நம்ம ஒரு கோர்ஸை வந்து நம்ம கற்றுக்கணுன்ட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணிடாமல் வெறுமனே ஜாயின் பண்ணிவிட்டு வெறுமனே இருக்கிறதுனால மட்டும் எந்த யூஸுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கற்றுட்டு உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுக்கும்போது அது வந்து உங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். கடைசியாக நாளை பின்ன நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் எடுத்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலாம். உங்களை பார்த்து நிறைய பேர் வந்து இன்ஸ்பயர் ஆவாங்க. ஸோ இதெல்லாம் மைண்டில் வச்சுட்டு கவனமாக நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். எல்லா கிளாஸஸையும் கண்டினியூஸாக பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தான் நான் வந்து எல்லா வீடியோஸ்லையும் சொல்லிப்பேன். ஏன்னா டைம் போனால் நமக்கு திரும்ப கிடைக்காது. இருக்கும்போதே வந்து விட்டோன்னா யூஸே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் கிளாஸ் ஒர்க் பண்ணி அதை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்து கேட்டு உங்களுக்கு வந்து மோட்டிவேட் ஆகிற மாதிரி இருங்க. சரிங்களா? கிளாஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு ப்ளவுஸ்லேயோ இல்லை ஏற்கனவே தைச்சி வச்சுருக்க ப்ளவுஸ்லேயோ நீங்கள் போடலாம். போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.